வணக்கம். இன்றைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி கார்த்திகை மாதம் சோமவார விரதம். இந்த நாளில் நீங்கள் ஒரே ஒரு பொருளை ஒருத்தருக்கு ஆச்சும் கொடுக்கறதுனால நீங்கள் என்ன நினைச்சிருக்கீங்களோ நீங்கள் நினைத்தது அப்படியே வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம வந்து என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஒரு முக்கியமான விரதம் தான் இந்த சோமவார விரதம். இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் அப்படின்னா திங்கட்கிழமை வந்து சிவனுக்கு வந்து ரொம்பவே உகந்த நாளாக வந்து கருதப்படுகிறது. இந்த திங்கட்கிழமையை தான் வந்து நம்ம சோமவாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சோமன் அப்படின்னா என்னதுன்னா பார்வதியோட சேர்ந்திருக்கும் சிவபெருமான் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தமே. சந்திரனுக்கு வந்து சோமன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. ஏன்னா இந்த விரதத்தை மொத மொத சந்திரன் தான் வந்து அனுஷ்டிச்சிருக்காரு. அதனால தான் வந்து சந்திரனுக்கும் சோமன் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. இப்போ சிவபெருமானுக்கு வந்து ஒரு 8 விரதங்கள் வந்து இருக்குது அப்படின்னு புராணம் வந்து சொல்லுது. அந்த 8 விரதத்துலேயே வந்து திருப்தி அடையாத சிவபெருமான் இந்த சோமவார விரதத்தை இருக்கிறதுனால திருப்தி அடைவார் அப்படிங்கிறதும் புராணத்தில் சொல்லப்படுது. இப்போ இந்த சோமவார விரதத்தில் வந்து நம்ம கார்த்திகை மாதத்தில் வர 4 நாட்களும், அதாவது 4 திங்கட்கிழமையிலையுமே வந்து நம்ம இருக்கலாம். இந்த சோமவார விரதத்தில் வந்து காலையிலே நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு வந்து வீட்டில் இருக்க பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வைத்து உங்களால் முடிஞ்ச பாயாசமோ இல்லாட்டி சர்க்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று உங்களால் முடிந்ததை நீங்கள் சேர்ந்து வந்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு காலையில் ஃபுல்லாக, அதாவது நாள் ஃபுல்லாக ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தையும், அதுக்கப்புறமா உங்களால் முடிஞ்சால் சிவ புராணம், சிவ போற்றி அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து படிச்சுட்டே இருக்கலாம். இந்த விரதம் வந்து மாலை வரைக்கும் இருக்கணும். இந்த விரதம் வந்து தோன்றிய கதையை பார்க்கலாம். இப்போ ஒரு முறை வந்து தட்சன் வந்து சாபத்தால் சந்திரனின் கொடிய நோயால் வந்து துன்பப்பட்டார். அப்போ சாபம் நீங்கி நோய் குணமாக சிவனை வந்து வேண்டி சந்திரன் வந்து கார்த்திகை மாதத்தின் அனைத்து திங்கட்கிழமையிலையுமே வந்து சிவபெருமானை நினச்சி விரதம் அனுஷ்டித்தாராம். அப்படி விரதம் இருந்ததை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு தட்சனின் சாபத்திலேருந்து விமோசனமும் அளித்தாராம். அதனால சிவபெருமான் அருளால் நோய் எல்லாமே நீங்கி நவகிரகங்களெல்லாம் ஒன்றாய் ஆனார் தான் சந்திரன். அதனால தான் இப்பயும் வந்து சந்திரன் வந்து நவகிரகத்தில் ஒருத்தராக இருக்கார். இதனால தோன்றியது தான் இந்த சோமவார விரதம் அப்படின்னு புராணங்கள் வந்து கூறுகிறது. அதே மாதிரி சோமவார விரதத்தின் மகிமையால் தான் வந்து சிவபெருமானின் சடாமுடியில் வந்து இளம்பிறையாக வந்து அமரும் பாக்கியத்தையும் பெற்றிருக்காரு. அதனால சோமவாரத்தில் வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வந்து வணங்குறதுனால நற்கதியே வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது வந்து சந்திரனோட ஒரு வேண்டுதலாகவும் இருக்குது. அதாவது சோமவாரத்தில் விரதம் இருக்கிறவங்களுக்கு நீ வந்து நற்கதி மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சந்திரன் வந்து வேண்டுதலும் வச்சிருக்காரு. இதனால நம்ம சோமவாரத்தில் வந்து விரதம் இருக்கிறதுனால நம்மளோட என்ன ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அதே மாதிரி சந்திரனோட நல்வாழ்வுக்காக மனைவி ரோகிணியும் சேர்ந்து இந்த விரதத்தை இருந்திருக்காங்க. இந்த நாளில் பகல் வேலை ஃபுல்லாக வந்து விரதம் இருந்துட்டு கோயிலுக்கு சென்று பிறகு மாலையில் வந்து கோயிலுக்கு சென்று சிவனுக்கு வந்து வில்வத்திலையும் சக்திக்கு வந்து குங்கும அர்ச்சனையும் வந்து செய்யணும். அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு வந்து வரும் ஏதாச்சும் நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச பிரசாதம் வந்து செஞ்சுட்டு போய் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு வர ஒரே ஒரு வயதான தம்பதியரை வந்து சந்தித்து நீங்கள் வந்து அவங்கள சிவபெருமான் பார்வதியாகவே நீங்கள் நினைத்து அவங்களுக்கு வந்து ஒரு தாம்பலம் வந்து கொடுக்கலாம். இதனால உங்களுக்கு சிவபெருமான் பார்வதியோட ஆசீர்வாதம் கிடைத்ததாகவே வந்து ஒரு அர்த்தம். உங்களால் கோயிலுக்கு போக முடியலை அப்படின்னா வீட்டிலையே வந்து இந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு சிவபெருமானுக்கு வில்வத்தாலும் சக்திக்கு குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்ததுக்கு அப்புறம் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு ரொம்ப வயதான ஒரு தம்பதியருக்கு நீங்கள் வந்து இந்த தாம்பூலத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறதுனால நீங்கள் நினைத்திருக்க காரியம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதை வந்து நீங்கள் 4 திங்கட்கிழமைகளையும் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் 4 திங்கட்கிழமையும் இதை கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 4 வாரமுமே நீங்கள் விரதம் இருந்து கடைசி வாரமான 4வது திங்கட்கிழமையில் நீங்கள் இதை கொடுக்கறது சிறப்பானது தான். அதனால நீங்கள் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் விரதம் இருந்து முடித்த பலனை வந்து கொடுக்குற இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம விரதம் இருக்கிறது என்னென்ன பலனை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பிரிந்து வாழ்கிறவங்க வந்து பிரிந்து வாழ்கிற தம்பதிகள் வந்து மீண்டுமே வந்து ஒன்று சேர்ந்து வாழ வந்து தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்து கூடும். அதுக்கப்புறமா வந்து தாய் தந்தை அவங்களுக்கெல்லாம் வந்து உடல் வந்து ஆரோக்கியம் வந்து இல்லை அப்படின்னு சில பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்காகவும் நீங்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். முக்கியமாக நோய் நொடிக்காக தொடர்ந்து வந்து ஒரு நோயால் அவதிப்பட்டுட்டே வருவாங்க. அந்த நோய் வந்து எவ்வளோ மருத்துவம் பார்த்தாலும் சரியாக இருக்காது. அவங்கெல்லாம் நீங்கள் இந்த விரதத்தை 4 திங்கட்கிழமைகளையும் நீங்கள் வந்து அவங்கள நினச்சிட்டு நீங்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த நோய் நொடி எல்லாமே தீந்துரும். நல்ல துணை அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை இருக்கலாம். கணவன் மனைவி இருவரும் வந்து சேர்ந்து இந்த விரதத்தை இருக்கிறது இன்னுமே வந்து ரொம்ப சிறப்பாக அமையும்.
இந்த நாள் முழுக்க நீங்கள் இந்த விரதத்தை இருக்கிறப்ப பகல் பொழுதில் வந்து தூங்காமல் இந்த சிவனோட அஷ்டகம், சிவன் போற்றி இந்த மாதிரி நீங்கள் பாடிட்டு, அப்படியெல்லாம் பண்ண முடியாதவங்க ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற ஒரு வரி மந்திரத்தை வந்து பக்தி பயபக்தியோடு நீங்கள் சொல்லி உங்களோட வேண்டுதலை வேண்டுறதுனால உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக வந்து பூர்த்தி அடையும். இந்த வேளையில் இந்த நாளில் வந்து இரண்டு வேளையுமே வந்து உணவு அருந்தாமல் வந்து இந்த விரதத்தை இருக்கிறது ரொம்ப நல்லது. உணவு அருந்துறவங்க வந்து 3 வேளையும் உப்பில்லாத உணவு வந்து சாப்பிட்லாம். இல்லாட்டி வந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். இல்லை முடியாதவங்க ஒரு வேளையாச்சும் சாப்பிடாம இந்த விரதத்தை வந்து நீங்கள் வந்து இருக்கலாம். இந்த விரதத்தை நீங்கள் நம்பிக்கையோடனும் பயபக்தியுடனும் கடைப்பிடித்து சிவபெருமான் பார்வதியோட அருளை வந்து பெறுங்க. இதுதான் திங்கட்கிழமை சோமவார விரதம் பற்றிய வரலாற்று கதையும் அதுக்கப்புறமா அன்னைக்கு பண்ண வேண்டிய விரத முறையும். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.